ஞாயிற்றுக்கிழமை அதுமா நம்ம வீட்டில் விருந்துங்க. இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதுதான். சண்டேன்னு சொன்னாலே நமக்கு ஃபர்ஸ்ட் ஞாபகத்துக்கு வருது நம்ம வீட்டில் இன்னைக்கு என்ன பண்ண போறாங்க, சிக்கனா மட்டனா, சரி அது எப்போ செய்வாங்க, எப்படா சாப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். அதுலேயே விருந்து சொல்லவா வேணும். இன்னைக்கு நாம விருந்து தான் சமைக்க போறோம். என்னன்னு கேட்டீங்கன்னா Chicken Biryani, சிக்கன் சில்லி, நாட்டுக்கோழி குழம்பு, அதோட நாட்டுக்கோழி முட்டை. அதெல்லாம் நீங்க பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, அடுப்பத்தை வச்சாச்சு. இன்னைக்கு நாம இந்த குக்கரில் தான் பார்த்தீங்கன்னா Chicken Biryani செய்ய போகிறோம். அண்டா குண்டாலாம் கிடையாது, குக்கரில் தான் செய்ய போகிறோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் வந்து ஆயில் விட்டாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பட்டை, சோம்பு, கிராம்பு, அடுத்து இந்த பிரியாணி இலை, இதெல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த பிரியாணி இலை போட்டாலே ஒரு செம்ம வாசம் வரும். பக்கத்து வீடு வரைக்கும் போகும். ஓ, இங்கே வந்து Chicken Biryani செய்வாங்க போல அப்படின்னு யாரெல்லாம் இது ஃபீல் பண்ணிக்கிறீங்க? மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகே கேஸ், நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாம். சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிராம் கிட்ட சேர்த்திருக்கோம். சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அந்த பொன்னிறம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டலாம். நெக்ஸ்ட் நம்ம ஆட் பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் தான். சரி, இஞ்சி பூண்டு விழுது. இந்த கடையில் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் விற்பாங்க. அதெல்லாம் வந்து ஆட் பண்ணாதீங்க. அதெல்லாம் வந்து அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது, அந்த எந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்குன்னு சொல்ல முடியாது. இஞ்சி பூண்டு விழுது நம்ம வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா கைப்பட அரைச்சி அந்த இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு அந்த விழுதோடைய அந்த பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து நாங்கள் 1.5 தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ ரைஸ் ஆட் பண்ணுறீங்க, எவ்வளோ சிக்கன் ஆட் பண்ணுறீங்க, அதை பொறுத்து உங்களுக்கு எந்த அளவுக்கு டேஸ்ட் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. பெரிய தக்காளி வந்து ஒரு தக்காளி போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நாங்கள் வந்து 1.5 தக்காளி வந்து அரைச்சி ஊற்றிருக்கிறோம், நல்லா அந்த புளிப்பு டேஸ்ட்டுக்காக. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ 1.5 கிலோ பார்த்தீங்கன்னா நாங்கள் சிக்கன் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மசாலா ஆட் பண்ணிக்கலாம். அதாவது சிக்கன் மசாலா, சாரி பிரியாணி மசாலா. ஒரு சில டைம் பார்த்தீங்கன்னா நான் பிரியாணி மசாலாக்கு பதிலா சிக்கன் மசாலா போட்டுக்க டேஸ்ட்டே மாறி போயிடும். மறந்து கூட அப்படி போட்டுறாதீங்க. பிரியாணி மசாலா கரெக்டாக உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கங்க. அடுத்து வந்து சில வீட்டு மிளகாயெல்லாம் இருக்கும், அதெல்லாம் வந்து உங்கள் காரத்துக்கு எவ்வளவோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கங்க. இந்த பிரியாணி மசாலா போட்டாலே செம வாசமாக இருக்கும். அப்போவே எப்படா அந்த பிரியாணி ஆகும் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆக ஆரம்பிச்சிடும். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வந்து அரிசி வந்து ஊற வச்சாச்சு, பாஸ்மதி அரிசி தான். இந்த அரிசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அரிசிக்கு ஒரு கிளாஸ் அரிசிக்கு 1.5 கிளாஸ் தண்ணி ஊற்றுவாங்க. அது ஊறிக்கிறத பொறுத்து மாறுபடும். கரெக்டாக பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் கரெக்டாக ஊற்றிடுங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா பிரியாணி சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் ஸ்டெப் தான் பார்த்தீங்கன்னா வெரி வெரி இம்பார்ட்டன்ட். என்ன கேட்டிங்கன்னா இந்த அரிசியை வந்து ஆட் பண்ணுறது. இங்கே தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சில பேர் தண்ணி வந்து சேர்த்து ஊற்றிடுவாங்க. அது கொஞ்சம் நேரம் ஊறி இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் குறைச்சி ஊற்றணும். சேர்த்து ஊற்றிட்டிங்கன்னா பிரியாணி வேஸ்ட் ஆயிரும், கொல கொலன்னு போயிடும். அது வந்து இந்த பொழு பொழுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் அந்த அந்த ஸ்டேஜுக்கு வரணும் அப்படின்னா தண்ணி கரெக்டாக ஊற்றணும். அதனால் பார்த்து பக்குவமாக தண்ணி ஊற்றிக்கிங்க. நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன கேட்டிங்கன்னா குக்கர் மூடி போடுறதுக்கு முன்னாடி டேஸ்ட்டு பார்த்துங்க. ஏன்னா ஒரு சில டைம் வந்து உப்பு கம்மியாக போட்டிருப்போம். அதனால் வந்து டேஸ்ட்டு பார்த்து உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் மூடி போட்டுங்க. ஒருவேளை உப்புக்கே கம்மியாக இருந்ததுன்னா பிரியாணி சாப்பிட்றதுக்கே நல்லா இருக்காது. உப்பு தான் மெயின். அதனால் வந்து டேஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து குக்கர் மூடி போட்டு 2 விசில் விட்டிங்கன்னா பிரியாணி is ready. சரி, பிரியாணி வந்து ஒரு பக்கம் வந்துகிட்டு இருக்கட்டும். நம்ம சைடிஷ் ரெடி பண்ணலாம்னு சொல்லி போட்டு சிக்கன் சில்லி வந்து ரெடி பண்ணுறதுக்கு தேவையான கறியெல்லாம் செலக்ட் பண்ண ஆரம்பிச்சோம். ஒரே மாதிரி சைஸ் இருக்கிற மாதிரி கொஞ்சம் சதக்கறியாக இருக்கிற மாதிரிலாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த அதாவது தயிர் பச்சடி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு தேவையான ஆனியன் அறிய ஆரம்பிச்சாச்சு. சில்லிக்கு தேவையான லெமன் ப்ளஸ் அந்த ஆனியன் வந்து வட்ட வட்டமாக அரிஞ்சு அதையும் ரெடி பண்ணி வச்சிட்டோம். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க எங்கள் வீட்டு சமையல் எக்ஸ்பர்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி குழம்பு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதோட வாசனை செமையாக இருந்துச்சு. கொதிக்கும் போது ஒரு கிளாஸ் ஊற்றி குடிச்சு பாருங்க, செம டேஸ்ட்டாக இருக்கும். சரி, சிக்கன் பிரியாணிக்கு முட்டை இல்லைன்னா எப்படி? சரி, ஒரு 20 முட்டை வாங்கிட்டு வந்து அதையும் வேக வச்சாச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சிக்கன் சில்லி தான் ரெடி பண்ண போகிறோம். அதாவது வந்து தேவையான மசாலா வந்து ரெடிமேடாக வாங்கிட்டு வந்துட்டோம். அந்த ரெடிமேட் மசாலா போட்டு கொஞ்சம் லெமனை புழிஞ்சுட்டு இந்த அந்த எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னா சிக்கன் பீஸ் அதெல்லாம் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணி எண்ணெயில் பொரிக்க போகிறோம். வாங்க சிக்கன் சில்லி பொரிச்சு தள்ளிடுவோம். இங்கே சிக்கன் சில்லி ஒரு பக்கம் போக இங்கே நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அங்கே பாருங்க, மணமணக்க நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து எங்கள் வீட்டு லேடிஸ் எல்லாம் ரெடி பண்ணாங்க. நமக்கு நாட்டுக்கோழி குழம்பு வைக்க வராது, Chicken Biryani தான் ஒன்லி Chicken Biryani சிக்கன் சில்லி தான். அதனால் வந்து நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணும்போதே செம்ம வாசமாக இருந்துச்சு. இப்படி எடுத்து கொட்டும் போது ஒவ்வொரு பீஸும் கீழே விழ விழ எப்படா நம்ம தட்டத்தில் விழுவோம், எப்படா நம்ம எடுத்து சாப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அந்த ஓப்பன் பண்ணும்போது வர வாசம் இருக்குது, செமையாக இருக்கும். சரி, இதுக்கு மேலே நம்மளால் பொறுக்க முடியாதுடா, எறா தட்டத்தை எறா நீங்கள் தின்னுட்டு தாண்டா மற்ற வேலை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. சரி வாங்க போய் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கேஸ் ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா பிரியாணி ரெடி. பார்த்தீங்கன்னா தெரியும், முட்டை, சிக்கன் சில்லி, நாட்டுக்கோழி குழம்புன்னு எல்லாம் தயாராக இருக்குது. இதுக்கு மேலே நம்மளால் வெயிட் பண்ண முடியாதுன்னு தட்டத்தை எடுத்து எல்லாம் எடுத்து வச்சாச்சு. அந்த பிரியாணி அப்படியே தயிர் பச்சடியோடு சேர்த்து எடுத்து சாப்பிடும்போது செம்ம ஃபீலாக இருந்துச்சு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம தனியாக வீட்டில் செஞ்சு சாப்பிட்றோட இந்த மாதிரி ஃபேமிலியாக ஒன்றா சேர்ந்து சாப்பிடும்போது செம்ம ஃபீலாக இருக்கும். யாரெல்லாம் இந்த மாதிரி சாப்பிட்றீங்க மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோ சந்திக்கிறேன். நான் உங்கள் தமிழரசன்.